இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நல்லா டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணி. ஸோ நல்லா இது வந்து தொன்னை பிரியாணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் மெயின் இன்க்ரீடியனே வந்து புதினா தான். ஸோ இந்த டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ பிரியாணிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் க்ரீன் சில்லியும் புதினாவும் போட்டு இப்போ அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம்.
ஸோ பிரியாணி செய்கிறதுக்கு இப்போ குக்கரில் வந்து three tablespoon ghee mix பண்ணிக்கலாம். கீ இப்போது நல்லா கீ வந்து காஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்து பிரியாணி தேவைப்படுற பட்டை, ஸ்டார் அனீஷ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம்.
அது கூட கொஞ்சம் மிளகு சேர்த்திக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை.
இப்போது ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம்.
பிரியாணிக்கு இம்பார்ட்டன்ட் ஆனதே இந்த வெங்காயம் தான். ஸோ நல்லா வெங்காயம் வதங்கணும். நெய் பத்தலைன்னா கொஞ்சம் ஆயில் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் பிரியாணிக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு நல்லா போட்டு வெங்காயத்து கூட நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி முடிச்சதுக்கப்புறம் தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனைலாம் போய் நல்லா அந்த மசால் வந்து வெங்காயத்தோட கம்பைன் ஆகிடுச்சு. வெங் இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள் டூ ஸ்பூன், கரம் மசாலாவும் ஒரு த்ரீ ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம்.
அதெல்லாம் வந்து நல்லா போடணும்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நம்ம அந்த பிரியாணியில் ஆட் பண்ணுறதுக்காக இந்த வெஜிடபிள் மிக்சர் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதில் நான் கேரட், பீன்ஸ் அண்ட் பொட்டேட்டோ இருக்குது. இதில் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் தயிர் வந்து ஒரு three tablespoon or four tablespoon
Add பண்ணியிருக்கேன்.
இதில் நான் தயிர் ஆட் பண்ணிட்டேன். கூட வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஆஃப் டூ டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்திருக்கேன். இப்போது இதில் கொஞ்சமாக நம்ம சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம், அந்த காயில் வந்து கொஞ்சம் டேஸ்ட் இறங்கிறதுக்காக. ஸோ இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் நாம் வந்து பிரியாணியில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வெஜிடபிள் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த பிரியாணி கூட இந்த மசால் கிரேவி வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த இதை ஆட் பண்ணிக்கலாம். ம்
இப்போ நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக ரைஸ் போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு காய் நல்லா வதங்கிறதுக்காக நான் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விட போகிறேன். இப்போ நல்லா வந்து காய் இதோட பிளெண்ட் ஆயிருச்சு. ஸோ இப்போ ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ரெண்டு டம்ளர் அரிசி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மசால்ஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் எத்தனை டம்ளர் அரிசி வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசால் கம்மியாகவும் அதிகமாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நாங்கள் ரெண்டு டம்ளர் அரிசி வச்சுருக்கோம். ஸோ இப்போ நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ இப்போ உப்பு பார்த்துட்டு நம்ம லாஸ்ட்டாக உப்பு நான் எவ்வளோ தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ நம்ம குக்கரில் வந்து விசில் பண்ணிவிட்டு எடுத்தால் biryani ready. So three whistle, two tumbler அரிசி இருக்குது. ஸோ வெஜிடபிள்ஸும் வேகணும். ஸோ இந்த மாதிரி த்ரீ விசில் விட்டுக்கலாம். ஸோ இப்போ பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதில் நல்லா த்ரீ டேபிள் ஸ்பூன் நல்லா நான் கீ ஊற்றி ஸோ நல்லா பிரியாணியை வந்து அடியில் எல்லாம் மசால் செட்டில் ஆகிருக்கும். ஸோ நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கரெக்டாக தண்ணி எல்லாம் வச்சனால நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்து பிரியாணி வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.